இன்றைக்கி சனிக்கிழமை. இன்றைக்கி என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய வளர்ப்பிறை மேல் நோக்கு நாள். இன்றைக்கி பௌர்ணமி அப்படிங்கிறது சாயந்தரம் நாலு பதினாறுக்கு அப்புறம் ஆரம்பிக்குது. நல்ல நேரம் அப்படிங்கிறது காலையில் ஏழே முக்கால் டு எட்டே முக்கால், மாலையில் நல்ல நேரம் நாலே முக்கால்லேருந்து அஞ்சே முக்கால் வரலும் இருக்குது. இந்த நேரத்தில் கிரிவலம் போகிறது ரொம்ப நல்லது. கௌரி நல்ல நேரம் அப்படிங்கிறது காலையில் பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால் வரலும் இருக்குது. மாலையில் நல்ல நேரம்ன்றது ஒம்போதரைலேருந்து பத்தரை வரலையும் இருக்குது. ராகு காலம் இன்றைக்கி காலையில் ஒம்பது மணிலேருந்து பத்தரை வரலையும் இருக்குது. குளிகைன்றது காலையில் ஆறு மணிலேருந்து ஏழரை வரலையும் இருக்குது. யமகண்டம் ஒன்றையிலேருந்து மூணு மணி வரலையும் மத்தியானம் இருக்குது. சூலம் எந்த பக்கம் அப்படின்னா கிழக்கு. இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா தயிர். இன்றைக்கி என்ன நட்சத்திரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கு அதிகாலை நாலு ஐம்பத்தாறு வரையும் கிருத்திகை நட்சத்திரம். அதுக்கப்புறம் நாள் புறமே ரோஹிணி நட்சத்திரம் இருக்குது. ரோஹிணி நட்சத்திரத்தில் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப விசேஷமானது. இந்த நாளில் நீங்கள் என்ன வேண்டுனாலும் அது கிடைக்கும். இன்றைக்கி சந்திராஷ்டமம் யாருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி அதிகாலை நாலு ஐம்பத்தாறு வரலையும் சித்திரை நட்சத்திரத்துக்கு இருக்குது. அதுக்கப்புறம் ஃபுல்லும் சுவாதி நட்சத்திரத்துக்கு இன்றைக்கி நாள் முழுவதும் சந்திராஷ்டமமாக இருக்குது.